அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. ஜனாசா தொழுகை எப்படி தொழுக போறோங்கிறத பார்க்க போறோம்.
ஜனாசா தொழுகைனா என்னப்பா?
இப்போ ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்களோட மையத்துக்காக நம்ம முஸ்லீமாக இருந்தவங்க செய்யற கடமையை நிறைய இருக்குங்க. அதுல ஒரு கடமை இதுன்னு வச்சுக்கலாம்.
ஜனாசா தொழுகையுடைய நன்மை என்ன?
இந்த ஜனாசா தொழுகையை தொழுகுந்து முடிக்கிற வரையும் இருந்தாங்கன்னா அந்த இமாமுக்கு, அந்த முக்ததிக்கு ஒரு கீரத்தளவுக்கு நன்மை கிடைக்குங்க ஹஜ்ரத். அந்த மையத்தை அடக்கம் பண்ற முடி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு கீரத்தளவுக்கு நன்மை கிடைக்கும்.
ஜனாசா தொழுகையுடைய சட்டம் என்ன?
ஜனாசா தொழுகையை வந்து ஃபர்லு கிஃபாயான்னு சொல்லுவாங்க ஹஜ்ரத். இந்த இந்த ஜனாசா தொழுகையில நாலு தக்பீர் சொல்லுவாங்க. நாலு தக்பீர் இருக்குது.
ஜனாசா தொழுகையினுடைய தொழுகை முறையில கைகளை உயர்த்தணுமா எல்லா தக்பீர்லையும்?
முதல் தக்பீருக்கு மட்டும் உயர்த்துங்க ஹஜ்ரத், மற்ற தக்பீருக்குலாம் உயர்த்த தேவையில்லை.
ஜனாசா தொழுகை தொழும்போது வானத்தை அண்ணாந்து அண்ணாந்து பார்க்கணுமா?
அதெல்லாம் பார்க்கக்கூடாது.
செருப்பை போட்டுக்கிட்டு ஜனாசா தொழுகை தொழுகலாமா?
செருப்பு சுத்தமா இருந்தா தொழுகலாங்க ஹஜ்ரத். அப்படி செருப்பு அசுத்தமா இருந்துச்சுன்னா கழட்டி ஆகணும். செருப்பை க செருப்பை கழட்டி நின்று தொழுகிறது இன்னும் சிறப்பு சிறப்பு.
ஜனாசா தொழுகையின் மூலமா ஜனாசா தொழுகைய இப்ப தொழ வச்சு காட்டுங்க பார்க்கலாம்.
அல்லாஹு அக்பர். சுப்ஹானக அல்லாஹும்மா வ பிஹம்திக வ தபாரக அஸ்முக வ தஆலா ஜத்துக வ ஜல்ல சனாஉக அலா இலாஹ கைருக. அல்லாஹு அக்பர். அல்லாஹ் அல்லாஹும்ம ஸல்லி அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹு அக்பர். அல்லாஹும்ம அக்ஃபிர் லிஹய்யினா வ மையத்தினா வ ஷாஹிதீனா வ ஷா வ காயிபீனா வ ஷஈரினா வ கபீரினா வ தகரினா வ உன்சானா. அல்லாஹும்ம அக்ஃபிர் லி அல்லாஹும்ம இன்னி லல
மன் அஹ்யைதஹு
அல்லாஹும் மன் அஹ்யைத்தஹு மின்னா ஃபஅஹீஹி அலல் இஸ்லாமி வ மன் தவஃபைத்தஹு மின்னா ஃபதவஃபஹு அலல் ஈமானி. அல்லாஹு அக்பர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
ஜனாசா தொழுகைக்கு எப்படி நியத் செய்யணும்?
இந்த மு- முக்ததி வந்துங்க ஜத் இமா இந்த இம்- இந்த ஜனாசா தொழுகைக்காக இந்த இமாமை பின்தொடர்ந்து கிப்லாவின்காக அல்லாஹுவை அல்லாஹ்வுக்காக தொழுகின்றேன் அப்படின்னு நியத் வைக்கணும். இ- இமாம் வந்து ஜத் இந்த ஜனாசாவுக்காக இமாமாக நின்று தொழ வைக்கிறேன், கிப்லாவை முன்னோக்கி அல்லாஹ்வுக்காக தொழ வைக்கிறேன் அப்படின்னு நியத் வைக்கணும்.